சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம லாஸ்டா நம்ம ஒரு எபிசோட்ல வந்து நீரோட ராசியும் நில ராசியை பற்றியும் நீங்க பேசியிருந்தீங்க.
ம்
அதுக்கு ஏன் நம்ம மோட்ச வீடா பேர் வச்சிருக்கோம், கர்ம வீடுன்றதுக்கு பேர் வச்சிருக்கோன்றதையும் டீட்டெயிலா சொன்னீங்க.
ம்
நெக்ஸ்ட் இப்ப காற்று ராசியை பற்றி ஒரு டீட்டெயிலான விளக்கம் கொடுக்க முடியுங்களா?
தாராளமா கொடுக்கலாம். ஏன்னா இந்த காற்று ராசியை பத்தி நம்மளே வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து மற்ற வீடியோஸ்லாம் நம்ம இது வரைக்கும் பேசுனது கிடையாது. ஆனா அதை பத்தி நான் ஒவ்வொருத்தரையும் நான் கொஞ்சம் அவங்கள பத்தின ஒரு டீட்டெயிலா பேசணும்னு நினைப்பேன். அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம இந்த பகுதியில செக்மெண்ட்ல நிறைவேற்றிடுவோம். இந்த காற்று வீடு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் 3 வீடு வருமா. மிதுனம் வரும், துலாம் வரும், கும்பம் வரும். கரெக்டுங்களா?
ஆமா.
மிதுனம், துலாம், கும்பம். மிதுன ராசி மிதுன லக்னம், துலா ராசி துலா லக்னம், கும்பராசி கும்ப லக்னம். இது 3 காற்று வீடு. இந்த காற்று வீடுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப தனித்தன்மை அல்லது அவங்க சந்திக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான இந்த பெக்கூலியரான ப்ராப்ளம் சொல்லுவாங்கல்ல, மத்தவங்களிலிருந்து வேறுபட்டு இருக்கும்ல.
ஓகே.
இப்போ நீர் ராசிக்கான பிரச்சனை வேற, நில ராசிக்கான பிரச்சனை வேற. அப்ப இவங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த பிரச்சனை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்? அது எப்படி சார் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னா, இந்த கட்டுப்பாடுகள்னு இருக்குல்ல,
ஆமா.
குடும்பத்துல வந்து சில கட்டுப்பாடுகள்லாம் விதிப்பாங்கல்ல.
ஓகே.
இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் சாப்பிடணும், இந்த டைம்க்கு தூங்கிடணும், ட்ரெஸ் பண்றது இப்படிதான் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வீட்டுக்குள்ள வைப்பாங்கல்ல.
ஆமா.
ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. வெளியில போனா சீக்கிரம் நேரமே வீட்டுக்கு வந்துடணும். அந்த மாதிரி இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பல வீடுகள்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு. நம்ம வீட்டுல மட்டும் கிடையாது, நம்ம ஊர்ல மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க உண்டு. பல நாடுகள்ல ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு ஒரு விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு. இப்போ இதுல வந்து சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 வீடுகளும் காற்று, மிதுனம், அப்புறம் துலாமு, அப்புறம் கும்பம், இந்த 3 வீடும் பாத்தீங்கன்னா காம வீடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. கரெக்டுங்களா? ஏன் வந்து அதற்கு காம வீடுன்னு வச்சிருக்காங்கன்னா, காமன்றது வந்து வெறும் லஸ்ட்டை குறிக்கக்கூடிய சொல் கிடையாது. அது வந்து வெறும் காம இச்சை அல்லது உடல் இச்சையை குறிக்கக்கூடிய சொல் கிடையாது. அதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பொதுவான டிசைர்னு இருக்குல்லம்மா, பொதுவான ஆசா பாசங்கள்னு இருக்குல்ல, ஒரு தனி மனித விருப்பு வெறுப்புன்னு இருக்கு இல்லைங்களா, அதை குறிக்கக்கூடிய பாவம் தான் இந்த 3 பாவமும்மா.
ஆமா.
நம்மளுடைய விருப்பு நம்மளுடைய வெறுப்புன்னு இருக்கு இல்லைங்களா.
ஓகே.
இப்போ வந்து தர்ம வீடுன்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு தர்ம நியாயம் வந்துடும். கர்மம்னு வந்துருச்சுன்னா உங்களுக்கு எது வரும்? ரெஸ்பான்சிபிலிட்டி பத்தி பேசுறோம்ல.
கடமையை பற்றி.
மோட்சம்னா என்னன்னு சொல்றோம், எனக்கு எதுவுமே வேணாம், எல்லாத்தையும் நான் தியாகம் பண்றேன், நீ ஏமாத்தினாலும் பரவாயில்ல, அது சொல்றோம் இல்லையா.
முக்தி மனநிலை.
ஆனா இந்த காற்று வீடுன்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய விருப்பம் என்ன அப்படின்னு ஒரு தேடல் இருக்கும்ல, நமக்கு பிடிச்ச விஷயங்கள் இருக்கும் இல்லையா. அதாவது இன்னும் நான் வெளிப்படையாவே சொல்றேன், அனுபவிக்கிறது சம்பந்தப்பட்டு சில ஆசைகள் அபிலாஷைகள்லாம் இருக்கும்ல, அதை வந்து உள்ளடக்கிய வீடு இந்த வீடெல்லாம்.
ஆமா.
அது வந்து வெறும் வந்து எதிர்பாலின ஈர்ப்பு அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டாம். நம்ம போடுற ட்ரெஸ்ல இருந்து, சாப்பிடுற உணவுல இருந்து, நம்ம தங்குற இடத்துல இருந்து, சுத்துற பழகுற நண்பர்கள்ல இருந்து, சுத்துற என்விரான்மெண்ட்ல இருந்து, சுற்றுப்புற சூழல், நம்ம டிராவல் பண்ற இடம், இது எல்லாத்துலயுமே அவங்கவுங்களுக்குன்னு சில ஈர்ப்புகள் இருக்கும்ல.
சில விருப்பங்கள் இருக்கும்ல, நம்ம வந்து வாழ்க்கையை வந்து இப்படி ரசிச்சு வாழணும், நமக்கு வந்து நிறைய விதவிதமா ட்ரெஸ் போடணும், நம்ம வந்து நிறைய நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம வந்து வெளியில போகணும், நிறைய வந்து தியேட்டருக்கு சினிமாக்கு போகணும், அந்த மாதிரி அபிலாஷைகள் சார்ந்த சுய விருப்பு வெறுப்புன்னு சிலது இருக்கும்ல.
ஆமா. ஆமா.
அந்த ஏரியா இருக்கு பாருங்க. அந்த ஏரியா வந்து இவங்களுக்கு எப்படி அடி வாங்கும்னா ரெஸ்ட்ரிக்ஷனை சொல்லி அடிப்பாங்க. இந்த மூன்று ராசிக்காரர்கள் இருப்பாங்க இல்லையா, அனுபவிக்க வேண்டிய வயசுல தானே அனுபவிக்கணும்.
ஆமா. ஆமா.
சில விஷயங்களை நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாதுமா. குழந்தை, அதாவது ஒரு குழந்தை வளர்ந்து பதின் பருவத்தை அடையிறாங்க, டீனேஜ் அடையிறாங்க, அதுக்கப்புறம் அடல்ட் ஏஜ் அடையிறாங்க, அதுக்கப்புறமா வந்து அடல்ட் ஏஜ் முடிஞ்சு வந்து ஆம்பளை பொம்பளைன்ற ஸ்டேஜுக்கு வராங்க. அப்ப அந்த பிறந்ததுல இருந்து ஒரு 20-25 வயசு அடையிறாங்க பாருங்க, மெச்சூர்டா ஒரு ஹியூமன்ற ஒரு ஸ்டேஜ் அடையிறாங்கல்ல, அந்த ஸ்டேஜ் அடையிற வரைக்கும் சின்ன சின்ன ஆசைகள் நிறைய இருக்கும்ல, சின்ன சின்ன விருப்பங்கள் நிறைய இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன தேவைகள் நிறைய இருக்கும்ல.
கரெக்ட்.
அந்த தேவைகளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் இருக்குல்ல, ரெஸ்ட்ரிக்ஷனை சொல்லி அடிப்பாங்க. அந்த ஆசையை அடையிறதுக்கு கூட மாட்டாங்க. இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாது. எப்படி வந்து இப்போ ஒரு வெஜிடேரியன் சாப்பிட்ற ஃபேமிலியில திடீர்னு ஒருத்தருக்கு நான்வெஜ் சாப்பிட்ற தாட் வந்துச்சுன்னா அதை அனுமதிக்க மாட்டாங்களே, ஆப்வியஸ்லி அனுமதிக்க மாட்டாங்க.
ஆமா.
அந்த மாதிரி சில விருப்பங்கள் இருக்கும். அந்த சில விருப்பங்கள் மத்தவங்களுக்கு இடைஞ்சல் தராத விருப்பமா தான் இருக்கும். ஓகே, அது வந்து அவங்க அளவுல அவங்களுக்கு நியாயமா இருக்கும். எனக்கு ஆசைப்பா, எனக்கு பிடிச்சிருக்குப்பா, நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்குல்ல. நான் உன்னை பாதிக்கல, நான் மத்தவங்களுக்கு யாருக்கும் நான் டென்ஷன் நான் கொடுக்கல, என் வரைக்கும் நான் சில விஷயங்களை என்ஜாய் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நியாயமான ஆசைகள் சிலது இருக்கும்ல.
ஆமா.
அந்த நியாயமான ஆசைகள் நசுக்கப்படுபவர்கள் இவர்கள். புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
ஓகேங்களா? இதனால என்ன ஆகும் அப்படின்னா, சினிமா படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஃபேமிலி இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஃபேமிலி இருக்கும், பசங்களை ரொம்ப அப்படி ஸ்ட்ரிக்டா வளர்த்துருப்பாங்க. ஆனா அந்த பசங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கணும்னு ஆசை இருக்கும். பெருசா ஒரு ஸ்டேஜ் வளருவாங்கல்ல, 15 ஸ்டேஜ் வளருவாங்கல்ல, வளரும் போது எப்படா அந்த சங்கிலியை உடச்சிக்கிட்டு வெளியே வருதுன்னு ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
கரெக்டுங்களா? காலேஜ் வரும், வேலைக்கு போற ஸ்டேஜ் வரும், ஊரை விட்டு தப்பிச்சா போதும், இந்த குடும்பத்தை விட்டு தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு வெளியூர்ல சேர்ந்துருவாங்க, ஹாஸ்டல் போயிடுவாங்க, படிக்கிறதுக்கு போயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, எப்படியாச்சும் இல்ல வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுருவாங்க, எப்படியாச்சும் வந்து தப்பிச்சு போயிடுவாங்க.
ஓகே.
தப்பிச்சு போயிட்டு சுதந்திர காற்றை சுவாசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்குள்ள என்டர் ஆவாங்கல்ல.
ஓகே.
இவ்வளவு நாள் தான் நம்ம வந்து ஹிட்லர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், இவ்வளவு நாள் தான் நம்ம வீட்டுக்குள்ள அப்படியே அமுக்கி அமுக்கி வச்சு வச்சு நம்மளுடைய ஆசையை எதுவுமே என்ஜாய் பண்ண விடாம நம்மளை போட்டு நோக்கடிச்சிட்டாங்க, இனிமேலாவது நம்ம லைஃப்ல என்ஜாய் பண்ணாப்பா அப்பாடா அப்படின்னு வெளியே நுழைவாங்கல்ல.
ஆமா.
அப்படி நுழையிற ஸ்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னா, தடம் மாதிரி குழியில விழுந்துருவாங்க.
ஓ.
எப்படி குழியில விழுவாங்கன்னா, ஒரு பக்கம் ஓவர் ரெஸ்ட்ரிக்ஷன், இன்னொரு பக்கம் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்ற விஷயத்தை உடைக்கும் பொழுது செக்யூரிட்டியும் போயிடும்ல.
இவங்களை பாதுகாக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்கல்ல.
கரெக்ட்.
ஏன்னா இவங்க அந்த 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 சங்கிலியிலிருந்து உடச்சிட்டு வெளியே போயிட்டாங்க. ஓகே, இப்ப இவங்களை பாதுகாக்கிறதுக்கு யாரும் இல்லை. அப்போ இவங்களே தானே இவங்களை பாத்துக்கணும். நல்லது எது, கெட்டது எது, எந்த லிமிட்ல என்ஜாய் பண்ணணும், எந்த வரம்பு வரைக்கும் செலவு பண்ணணும், யார் கூட பழகணும், எப்படி பழகணும், எப்படி பேசணும், எப்படி உடை அணியணும், இது எல்லாமே இவங்களே பாத்துக்கணும்ல.
ஆமா.
அதுல இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அபிலாஷை, அந்த விருப்பம் காரணமா, அவங்களுடைய ரொம்ப நாள் நீண்ட நாள் அடக்கி வைக்கப்பட்ட அந்த உணர்வுகள், ஆசைகள் காரணமா இவங்க கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துருவாங்க. அப்படி பழகுற மனுஷங்க பேசுற விஷயங்கள், பகிர்ற விஷயங்கள், சாப்பிட்ற விஷயங்கள், அந்த மாதிரி எல்லாத்துலயுமே கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க கூட பழகுற ஆட்கள் இருப்பாங்கல்ல, இந்த மிதுனம், துலாம், கும்பம், இந்த மூன்று காற்று ராசிகள் கூட பழகுற ஆட்கள், இவங்க வந்துப்பா ரொம்ப நொந்து போயிருக்காங்கப்பா. இவங்க இன்னும் டெக்னிக்கலா சொல்லணும்னா, இந்த நம்ம இதுல வார்த்தையில 10 நாள் பட்னி கிடவங்க, 10 நாள் இப்போ ஒருத்தர் பட்னி கிடக்குறாருன்னு வச்சுங்க, அவரை வந்து நம்ம வந்து ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுவோம், பாவம் பசியில ரொம்ப காஞ்சி போயிருக்காரு சொல்லுவோமா?
ஆமா.
ஆமா, அந்த மாதிரி இவங்க வந்து ரொம்ப நொந்து போனவங்கப்பா. இவங்களுக்கு ரொம்ப நல்லா அனுபவிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனா அப்படியே வீட்டுக்குள்ள அடக்கி அடக்கி அமுக்கி அமுக்கி வச்சிருக்காங்க. அதனால மூஞ்சி பாரு ரொம்ப இறுக்கமா இருக்குது, ஆனா நல்லா என்ஜாய் பண்ணணும்னு மைண்ட் செட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட பழகுறவங்களுக்கு தெரிஞ்சிரும்ல.
ஆமா.
அந்த பழகுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுல சில கயவர்கள் இருப்பாங்கல்ல, அதுல சில கெட்ட மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களை யூஸ் பண்ணிக்க ஆரம்பிப்பாங்க எல்லா வகையிலும். எப்படி எல்லா வகையிலும் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிப்பாங்க? நான் உன்னை வெளியில கூட்டிட்டு போறேன், நான் உனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றேன், உன் வீட்டுல உனக்கு இருந்த ரெஸ்ட்ரிக்ஷன் என் கூட இருக்கும்போது உனக்கு இருக்காது, நம்ம ஜாலியா இருக்கலாம், நம்ம ஃப்ரீயா இருக்கலாம், நம்ம லிபரல்னு சொல்லுவாங்கல்ல, சுதந்திரமா நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து பகுத்தறிவு, லிபரல் எல்லாம் பேசி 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 இவங்களோட பழகி இவங்க கிட்ட இருந்து சம்பளத்திலிருந்து, பைசால இருந்து, ஆதாயத்திலிருந்து, இச்சையிலிருந்து, கிட்டத்தட்ட எல்லா வகையிலுமே, அதாவது பாலியல் சார்ந்த தேவையிலிருந்து எல்லாத்தையுமே இவங்க கிட்ட இருந்து உறிஞ்சிப்பாங்க, எல்லாத்தையுமே இவங்க கிட்ட இருந்து அனுபவிச்சிருவாங்க. அனுபவிச்சுட்டு ஒரு ஸ்டேஜ்ல இவங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும்ல, இதுக்கப்புறம் இவங்ககிட்ட பைசா கிடையாது, அல்லது இதுக்கப்புறம் இவங்க கிட்ட இருந்து சுரண்டி திங்கிறதுக்கு நம்ம கிட்ட எதுவும் கிடையாது அப்படின்ற ஒரு நிலை வரும்ல. அந்த நிலை வரும்போது அப்படியே தூக்கி போட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த பழகிறவன் யாரு? சொல்றது புரியுதா?
புரியுது.
பச்சை வந்து இல்ல, அது உண்மையா பழகுறவங்க நல்லதுலயும் கெட்டதுலயும் கூட இருக்கணும்.
கண்டிப்பா. ஆமா.
அதானே நட்பு. அது நட்பா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், சகோதர உறவாக இருக்கட்டும், அது என்ன வேணா ஒரு நம்ம வீட்டை தாண்டி நமக்கு ஒரு பழக்க வழக்கம் ஏற்படுதுன்னா அந்த பழக்க வழக்கத்தின் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய தொடர்பு நட்பு நேர்மையான, நியாயமான, உண்மையான தொடர்பாக இருக்கணும். கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
அந்த கான்டாக்ட்ஸ்ல என்ன ஆயிடும்னா, அந்த கான்டாக்ட்ஸ் மூலியமா இவங்க நிறைய ஏமாறுவாங்க.
தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு.
நல்லா இவங்களை தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்க. அப்படி தூக்கி எறியப்படும் பொழுது ஒரு அது அது இவங்களுக்கு எப்படின்னா, அந்த யூஸ் பண்ணிக்கிறாங்க பாத்தீங்களா, யூஸ் பண்ற வரைக்கும் இவங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஓகே.
அப்படியே வந்து ராஜா மாதிரி தாங்குவாங்க இவங்களை.
கற்பனை உலகத்துல இருப்பாங்க.
நல்லா கற்பனை உலகத்துல மிதந்துட்டு இருப்பாங்க. அப்பா என்னுடைய குடும்பம் எனக்கு இவ்வளவு நாளா அப்படியே என்ன சிறையில வச்சிருந்தாங்க, அதுல இருந்து விடுவிக்க வந்த தேவதையே அப்படின்னு இவங்க அவங்களுக்கு எல்லா கேரும் பண்ணுவாங்க. யாருக்கு? அந்த கயவர்களுக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா இவங்க கிட்ட இருந்து எல்லா பெனிஃபிட்டையும் எல்லா சுகத்தையும் அனுபவித்து விட்டு சக்க மாதிரி இவங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க. எப்ப தெரியும் தெரியுமா? தூக்கி போடும்போது தான் தெரியும். அதுக்கப்புறம் இவங்க ஃபோன் பண்ணா ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க, வேணும்னே அவாய்ட் பண்ணுவாங்க.
இதுல எப்போ அவங்க சுதாரிக்கலாம்?
எப்ப சுதாரிக்கணும்னா, இப்போ சொல்றேன், அதை எப்படி எப்ப சுதாரிக்கணும், எப்படி சுதாரிக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். ஒருத்தவங்களோட பழகுறாங்க அப்படின்னா, நம்ம இப்போ யாரோ ஒருத்தர், நம்ம இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸ்ல வேலைக்கு சேர்றோமா, நம்மளோட ஒரு கொலீகு வந்து பழக்கமாகறாரு, அவர் கூட நம்ம வெளியில போறோம். நம்ம வெளியில போகும்போது ஏதாச்சும் டிஃபன் சாப்பிடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம பே பண்ணுவோம். அதானே நாகரிகம்.
ஆமா.
நம்ம மத்தவங்கள வந்து பே பண்ண விட மாட்டோம். யூஸ்வலா எல்லாருடைய மைண்ட் செட்டும் அதுதான். ஆனா இதை ஒருத்தர் பயன்படுத்தி எப்ப பாரு அடுத்தவங்க தலையிலே மிளகா அரைச்சாங்கன்னா அதே மனநிலை எதிராளிக்கு இருக்கணும்ல.
ம். கண்டிப்பா இருக்கணும்.
நான் ஒரு 10 விஷயம் செய்யறேன்னா உன்கிட்ட இருந்து ஒரு 2 விஷயமாவது எனக்கு கிடைக்கணும்ல.
ஆமா.
நான் ஒரு 10 விஷயம் செய்யறேன்னா நீ என்கிட்ட இருந்து 20 விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஆனா உன்கிட்ட இருந்து மட்டும் எதுவுமே கிடைக்காம நீ மட்டும் விவரமா இருக்கிறேன்னா அது சுயநலவாதித்தனம் தானே.
பக்கா.
அந்த மாதிரி சுயநலவாதிகள் கிட்ட சிக்கி நிறைய மிதுன ராசி மிதுன லக்னம், துலா ராசி துலா லக்னம், கும்பராசி கும்ப லக்னத்தினுடைய வாழ்க்கை சீரழிந்து போய் கொண்டிருக்கின்றது.
ஓ.
அப்படி சீரழிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இவங்களுக்கு அப்பதான் ஞானோதயம் வரும். நம்மளை இவ்வளவு நாளா சீட் பண்ணிருக்காங்க, நம்மளை இவ்வளவு நாளா ஏமாத்திருக்காங்கன்னு. ஏதோ அவள லவ்வா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு ஏமாத்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுல்ல. இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இவங்க குடும்பத்துக்கிட்ட அரவணைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ஆமா.
இவங்க வந்து காயப்பட்டிருப்பாங்க, மனசளவுல ரொம்ப காயப்பட்டிருப்பாங்க. அப்ப இவங்களை அரவணைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். மறுபடியும் குடும்பத்துக்கிட்ட போனா குடும்பம் என்ன பண்ணும், எட்டி மிதிக்கும். ஏன்னா அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து சண்டை போட்டு வெளியில வந்திருப்பாங்க. குடும்பம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்குல்ல.
ஓகே.
அப்ப குடும்பம் என்ன சொல்லும், நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இந்த ஜெயிலுக்குள்ளேயே இரு, அப்பதான் உனக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பம் சொல்லியிருக்கும்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, உடச்சிட்டு வெளியில வந்திருப்பாங்க. எனக்கு சுதந்திரமே இல்லைன்னு வெளியில வந்திருப்பாங்க. இப்போ சுதந்திரத்தை அனுபவிக்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் இழந்து ஃப்ரெண்ட்ஸுக்காக, லவ்வருக்காக, ஏதோ ஒரு உறவுக்காக, பாஸ்க்காக, யாரோ ஒருத்தருக்காக, அவங்களுடைய விருப்பத்துக்காக இவங்களுடைய தேவை எல்லா அனைத்தையும் இழந்து கடைசியில இவங்க ஜீரோல இருப்பாங்க. இவங்க கிட்ட இருந்து உறிஞ்சவன் நல்லா பெரிய ஆளா ஆயிடுவான்.
ம்.
அவன் பச்சந்தி மாதிரி இன்னொரு ஆளை தேடி போயிடுவான், இன்னொரு ஏமாந்தவனை தேடி போயிடுவான். நான் என்ன சொல்றேன், மற்றவங்களுக்கு நீங்க கேர் பண்றீங்களா, தாராளமா கேர் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு நீங்க உதவி செய்றீங்களா, தாராளமா உதவி செய்யுங்க. ஆனா உங்களை யாரு பயன்படுத்திக்க நினைக்கிறாங்க அப்படின்றத தயவு செஞ்சு அனலைஸ் பண்ணுங்க. அது வேணும் இல்லாமா, அந்த காமன் சென்ஸ் வேணும்ல. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மிதுனம் துலாம் கும்பம் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய என்ன ஸ்பெஷலான விஷயம்னா, இவங்க கிட்ட நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்குமா.
ஓகே.
நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கும். கான்டாக்ட்ஸ் எப்படின்னா, ஒரு இப்போ வந்து அது வந்து அவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. அது ஆஃபீஸ் மூலியமாவோ ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா ஏதோ எது மூலியமாவோ ஒரு கான்டாக்ட் கிடைக்கும். அந்த கான்டாக்டுக்கு அந்த ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆளா இருப்பாரு.
அந்த பெரிய ஆளை பார்க்கணும்னா மத்தவங்க எல்லாம் கியூல நிக்கணும். அந்த விஐபியை பார்க்கணும்னா மத்தவங்க எல்லாம் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும். ஆனா இவங்களுக்கு மட்டும் ஒரு சூழல் கிடைக்கும், டைரக்டா அவங்கள போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கிடைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கும். மிதுனத்துக்கு வரும், துலாமுக்கு வரும், கும்பத்துக்கு வரும். ஒண்ணு இதுல வந்து ரெண்டு விதமா இருப்பாங்க. எப்படி ரெண்டு விதமா இருப்பாங்கன்னா, ஏற்கனவே பெரிய ஆளா இருக்கிறவங்களுடைய கான்டாக்ட்ஸ் வரும், அது வேற. அதுக்கப்புறமா இவங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் பெரிய ஆளா ஆயிடுவாங்க. இப்போ வந்து எல்லா பெரிய ஆளுமே ஒரு நாள் ஒரு காலத்துல சாதாரணமான ஆள் தானே.
கண்டிப்பா. ஆமா.
அந்த சாதாரணமான ஆளா இருக்கும்போது இந்த மிதுனம் துலாம் கும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பாங்க.
ஓகே.
ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சு அதுக்கப்புறம் இவங்க ஏதாச்சும் ஒரு டிப்ஸோ ஐடியாவோ கைடன்ஸோ கொடுத்துருப்பாங்க. அதையும் எடுத்துக்கிட்டு அந்த மனுஷன் என்ன பண்ணுவாரு, உழைக்கிற மனுஷன், திறமை இருக்கிற மனுஷன் நல்லா வளர்ந்து மேல வந்துருவாரு. கரெக்டுங்களா? ஓகே. இப்போ வந்து இவங்களால டைரக்டா போய் பார்க்க முடியும்ல அவரை, இவங்களால டைரக்டா போய் மீட் பண்ண முடியும்.
ஆமா.
ஏன்னா பழைய ஃப்ரெண்டு போன் அடிச்சா பேச முடியும். ஆனா இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அந்த மாதிரி பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கான்டாக்டே பண்ண மாட்டாங்க இவங்க.
குசேலன் படம் மூவி தான் ஞாபகம்.
ஆமா, தயங்கி தயங்கி உட்கார்ந்து இருப்பாங்க.
ஓகே.
அவர் நல்லவரா கூட இருக்கலாம்ல.
ஆமா.
ஓகேங்களா? ஏதாச்சும் உனக்கு தேவையான இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவர் நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அவங்களோட கான்டாக்ட் கொடுப்பாங்க. இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் அந்த கான்டாக்டை மீட் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயத்தை சாதிச்சுப்பாங்க. ஆனா இவங்க மட்டும் அந்த கான்டாக்டை பயன்படுத்தாமையே இருப்பாங்க.
ஓகே.
மிதுனமோ துலாமோ கும்பமோ. அப்போ ரெண்டாவது, நம்ம வந்து ஒரு விஷயம், நம்ம இப்படி ஒரு பிசினஸ் பண்ணலாம், நம்ம இந்த மாதிரி ஒரு பியூட்டி பார்லர் வைக்கலாம், நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். யோசிச்சு ஒரு 2 மாசம் சரி இப்ப பண்ணலாம், சரி இப்ப இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம பண்ணலாம், நல்லா பிளான் பண்ணி பொறுமையா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஒரு 6 மாசத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஏத்து அப்படி ஒருத்த கடையே போட்டிருப்பான்.
<laughs> ஓகே.
பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த காற்று ராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, யோசிச்சுட்டு கொஞ்சம் டிலே பண்ணிடுவாங்க.
ஓகே.
யோசிச்சுட்டு டிலே பண்ணிடுவாங்க. அதுக்குள்ள ஒருத்தன் கடையை போட்டு டெவலப் ஆகி இவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறானோ அதை ஒருத்தன் பண்ணிட்டே போயிடுவான். சோ இந்த மாதிரி முடிவுகளை தள்ளி போடுறது, செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாம இருக்கிறது, அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை அனுபவிக்காம இருக்கிறது, இதுவே அடுத்தடுத்த தலைமுறைக்கு பதிவாக மாறும். சின்ன சின்ன விஷயங்களா, மத்தவங்களை பாதிக்காத விஷயங்களா, அந்தந்த வயசுல ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்குதா, அதை நீங்களே தயவு செஞ்சு நிறைவேற்றிக்கங்க. அதுக்கு யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது, நீங்கள் ஆசைப்படுற விஷயம் எத்திக்ஸ்க்கும் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் புறம்பான விஷயமா இல்லாம, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம உங்க வரைக்கும் உங்களோட ஆசையை நிறைவேற்றிக்கிறீங்களா, அதுக்கு தயங்கவே தயங்காதீங்க. தாராளமா அந்தந்த வயசுல வரக்கூடிய சின்ன சின்ன ஆசைகளை நீங்க நிறைவேற்றிக்கலாம். நியாயமான நேர்மையான ஆசைகள், புரிகிறதா?
கண்டிப்பா.
ஓகேங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, இன்னொருத்தரோட பிடிக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு அவங்க ஆசைக்கும் அவங்களுடைய தேவைக்கும் நீங்கள் பலியாகாதீர்கள். இதுதான் மிதுனம் துலாம் கும்பம் காற்று வீடு காம வீடுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த டிப்ஸ்.
மிக தெளிவான விளக்கங்கள் சார். நன்றிங்க.
நன்றிங்கம்மா.